வயிறு வலியா, ஐயோ தாங்க முடியாதே அப்படின்னு பயந்து முருகா என் வலியை அகற்ற மாட்டாயா அப்படின்னு கதறுவங்களும் இருக்காங்க. மற்ற பெண்களை போல என் வயிறும் வலிக்காதா அப்படின்னு குழந்தை பேற்ற வேண்டி உருகுபவர்களும் இந்த உலகில இருக்காங்க. இந்த இரண்டுக்கும் மருந்தா இருப்பதுதான் கந்த சஷ்டி விரதமும் கந்த சஷ்டி கவசமும். இந்த கவசமே வயிற்று வலியில தவித்து முருகனால குணம் பெற்ற கவிராயர் ஒருவரால பாடப்பட்டதுதான். நம்ம கேக்குற ஒரு கந்த சஷ்டி இல்ல, மொத்தம் ஆறு கந்த சஷ்டி கவசங்கள் இருக்கு. அத பத்தி எல்லாம் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இணைந்திருக்கிறது உங்க ஹர்ஷா ஸ்டோரி டெல் சசியுடன். வாங்க கதைக்குள்ள போகலாம். கந்த சஷ்டி கவசத்தை பாடியது பாலதேவராயர் அப்படின்றவர் தான். இவரு பெங்களூர்ல வியாபாரம் செய்து வந்தாரு. கந்த சஷ்டி கவசத்தை பத்தி ரெண்டு கதைகள் சொல்லப்படுது. அதுல முதல் கதை என்ன அப்படின்னா, இவரு பெங்களூர்ல வியாபாரம் செய்து வந்துட்டு இருந்தவரு முருக பக்தி காரணமா palani மலைக்கு அடிக்கடி வந்தாரு. ஒரு முறை இவர் palani மலைய கிரிவலம் வந்தபோது பல வகை நோய்களால பீடிக்கப்பட்ட மக்களை கண்டு மனம் நொந்தாரு. இவங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வர வேண்டும் அப்படின்னு எண்ணி முருகப்பெருமான வேண்டி பாடியதுதான் கந்த சஷ்டி கவசம் அப்படின்னு ஒரு கதை சொல்லுது. இந்த கவசம் பிறந்ததுக்கு மற்றொரு காரணமும் சொல்லப்படுது. பாலதேவராயர் கடும் வயிற்று வலியால அவதிப்பட்டாராம். மருந்துகள் எதுவுமே அவருக்கு பலன் அளிக்கவே இல்லையா. இதுக்கு மேல தன்னால வலியும் பொறுக்க முடியல, வாழ்க்கையும் வாழ முடியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தற்கொலை செய்ய முடிவு செய்தாராம். அவரு தற்கொலை செய்ய முடிவு செய்த இடம் thiruchendur கடல். அவர் அதனால திருச்செந்தூருக்கு வராரு. அவரு thiruchendur வந்த சமயம் கந்த சஷ்டி நேரம். திருச்செந்தூர்ல கோலாகலமா கந்த சஷ்டி விரதம் அனுசரிக்கப்பட்டுட்டு இருந்தது. அங்க இருந்த மக்களும் பக்தர்களும் கந்த சஷ்டி விரதத்தை அனுசரிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தான் தற்கொலை செஞ்சு அந்த விரதத்துல இடையூறு வரக்கூடாது அப்படின்னு எண்ணிய தீவிர முருக பக்தரான பாலதேவராயர் அங்க இருக்க thiruchendur கடலுல மூழ்கி நீராடி முருகனை தியானித்து அங்கு தியானம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. அவரு ஆறு நாளும் கடுமையான தியானமும் வேண்டுதலையும் வேண்டுறாரு. அந்த சமயத்துல முருகப்பெருமான் அவருடைய முன் தோன்றாரு. என்னையே நினைச்சிட்டு இருக்க நீ எனக்காக ஒரு கவசத்தை பாடு, இந்த கவசம் எல்லாருடைய நோய்களையும் பிணிகளையும் போக்கும் அப்படின்னு சொல்றாரு முருகப்பெருமான். இப்படி பிறந்ததுதான் கந்த சஷ்டி கவசம். இவரு ஒரு ஒரு படை வீடுகளும் ஆறு படை வீடுகளுக்கும் அங்கே போய் சென்று ஒவ்வொரு கவசங்களை பாடியிருக்காரு. ஆக மொத்தம் இருக்கிறது ஆறு கந்த சஷ்டி கவசம். இதுல இப்ப நாம கேட்டுட்டு இருக்க கந்த சஷ்டி கவசம் தான் பிரபலமான ஒண்ணு.
கவிராயரோட பிறப்பு, சஷ்டி கவசத்தோட அவர் இயற்றியது குறித்த தகவல்கள் எல்லாமே அனுமானங்கள் தான். இருந்தாலும் சஷ்டி கவசத்தை அவர்தான் இயற்றினார் அப்படின்றது உறுதி. ஏன்னா பாலதேவராயன் பகர்ந்ததை அப்படின்னு சஷ்டி கவச வரி இதை நிரூபிக்குது. கந்த சஷ்டி விரதம் பெரும்பாலும் குழந்தை பேற்றுக்காகவே அனுஷ்டிக்கப்படுது. குழந்தை இல்லாத குறைய பெரும் குறையா கருதுபவங்க பெண்கள். எங்களுக்கும் வயிறு வலிக்காதா அப்படின்னு ஏங்குவாங்க. ஆக வயிற்று வலிக்காகவே பிறக்கப்பட்ட பாடல். ஏற்கனவே நான் கந்த சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும், முருகரோட முற்பிறவி என்ன, முருகன் பிறந்த கதை என்ன அப்படின்னு தெளிவா ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். அதையும் பார்க்க முடிஞ்சா போய் பாருங்க. அதோட லிங்கையும் நான் ஐகார்டுலயும் டிஸ்கிரிப்ஷனையும் கொடுக்குறேன். கந்த சஷ்டி கவசம் இன்னைக்கு தமிழகம் எங்கும் ஒலிக்காத ஊர்களே இல்லை. இத தினமும் முப்பத்தி ஆறு முறை ஆற அமர பக்தி பூர்வமா பாடுனா எந்த ஒரு செயலும் வெற்றி பெறும். நிதானமாக பாடனா முப்பத்தி ஆறு முறை பாடி முடிக்க ஏழு மணி நேரம் ஆகுமா. இடைவெளி எடுத்துக்கொண்டும் பாடலாம். கந்த சஷ்டி காலத்துல கவசம் குறித்த இந்த செய்தியை சொன்னதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.